நீங்க தானா வெயிட்டை பத்தி கேட் என்ன தப்பா கேட்குறேனா?
போன ப்ரெஸ் நானே தான். என்ன தப்பாக கேட்டேன் நான்? நீங்களும் சப்போர்ட் பண்ணீங்க. என்ன தப்பாக கேட்டேன் சொல்லுங்க.
நீங்க என் வெயிட்டு கேட்டீங்க.
போஸ் இல்லைங்க, அந்த இப்போ நான் தான் கேட்டேன்.
நீங்க தானே என் வெயிட் கேட்டீங்க.
உங்கள் வெயிட்டை உங்கள்கிட்ட கேட்கல, நான் இவர்கிட்ட கேட்டேன்.
உங்க வெயிட் என்ன?
இங்கே tamil சினிமா ரசிகன் என்ன விரும்புகிறான்னு முப்பத்தி ரெண்டு வருஷமாக ஜேர்னலிஸ்டாக இருக்கேன். நான் வேலை பார்க்காத பத்திரிக்கை ஒரே ஒரு பத்திரிக்கை தான். பாக்கி எல்லா பத்திரிக்கையிலையும் வேலை பார்த்து இன்னைக்கு யூடியூபராக இருக்கிறேன் நான்.
ஆ ஓகே ஓகே,
என்னகிட்ட பேசணும், அன்றைக்கே பதில் சொல்ல வேண்டியது தானே. இவர்கிட்ட நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் வளர்ற ஹீரோ சார், இப்படிலாம் சப்போர்ட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? நான் எந்த தப்பாகவும் கேட்கல, எல்லாம் வழக்கமாக கேட்குற கேள்வி. வெயிட்டை கேட்டால் எனக்கு பொண்ணு ஏன் வெயிட்டை கேட்குறீங்க? நான் நடிக்கிறேன், நான் நடிக்கிறேன், நான் என் வெயிட்டை அவர் தூக்குனாரு, உங்களுக்கு சிரமமாக இருந்தது மேடம்?
நீங்க பேசி முடிச்சுட்டு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
உங்களுக்கு சிரமமாக இருந்ததா எப்படி இருந்தது? ஏன்னா உங்களுக்கு tamil புரியல. இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் அது.
என்ன என்ன இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்?
என்ன என்ன கேட்டால் சொல்லுங்க. கொஞ்சம் பூசி மொழி இங்கே கேட்குறேன், என்ன இன்ட்ரெஸ்டிங் இல்லை?
நான் நான் கேட்குறேன். நான் எனக்கு ந- நல்லா ஞாபகம் இருக்கு நீங்க என்ன கேட்டீங்கன்னு.
பூசி மொழிகின மாதிரி இருக்கிறாங்க.
சார் ஒரே நிமிஷம் முடிச்சிட்டிங்களா?
ஆ நான் என்ன முடிக்கல, முடிச்சிடுறேன்.
நான் சொல்றேன்.
பூசி மொழிகின மாதிரி இருக்கிறாங்க, என்ன வெயிட் இருந்தாங்க? இங்கே குஷ்புலேருந்து சரிதாவிலேருந்து கொண்டாடின tamil சினிமா இங்கே பூசி மொழி மாதிரி இருக்கிறாங்க. உங்களுக்கு நான் கிரெடிட்லாம் பண்ணேன், இங்கே கிரெடிட்லாம் பண்ணேன் உங்களுக்கு.
அப்படிலாம் சொல்லலை. நீங்க ஹீரோயின் வெயிட் என்னன்னு தான் கேட்டீங்க. அது ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான கேள்வி.
ஏங்க வெயிட் உங்கள்கிட்ட ஏங்க தூக்குனவர்கிட்ட கேட்டாங்க.
நான் உங்க நான் உங்கள்கிட்டயே நான் உங்கள்கிட்டயே டைரெக்டாக சொல்கிறேன்.
நீங்கள் உடனே வெயிட்டுக்கு ரெஃபர் பண்ணுறீங்க, ஏன் வெயிட்
அது
கொஸ்டின்ஸா இருந்தா
என்னன்னு கேட்குறீங்க
Okay sir. Okay sir.
அன்னைக்கே மேடையில சொல்லிருக்கலாம்ல.
சார்? இல்லை சார், இது ரொம்ப தப்பான ஆட்டிடியூட், தப்பான ஆட்டிடியூட்.
அது என்ன நீங்க போய் யூடியூப்ல போய் சொல்றது? அது தனிப்பட்ட முறையில எல்லா பத்திரிகையும் பேட்டி நீங்க சொல்றீங்க.
நீங்க ஜேர்னலிசம் படிச்சிருக்கேங்கிறீங்க, ஜேர்னலிசம் படிச்சேன்னு விட்டா எந்த உங்கள்கிட்ட நான் என்ன மோடியை பற்றியும் ட்ரம்ப்பை பற்றியுமா கேட்க முடியும்? இந்த சினிமாவெல்லாம் அவர் தூக்கி இருக்கிறார், இந்த சினிமாவை பற்றி சொல்லுங்கன்னு
Okay sir.
இது பெரிய
கேட்குறேன்.
அவர்
வெயிட்
பெரிய இஷ்யூலாம்
சொல்லி முடிக்கட்டும்,
என்னன்ட்டு தம்பி
கிடையாது மேடம், பெரிய
அவர் சொல்லி முடிக்கட்டும்,
சப்போர்ட் பண்ணாதீங்க,
இஷ்யூலாம் கிடையாது இது.
நான் பேசுகிறேன்.
வளரணும் நீங்க.
அவர் சொல்லி முடிக்கட்டும், நான் பேசுகிறேன்.
நான் சொல்லி முடிச்சிட்டேன், இப்போ சொல்லுங்க.
சொல்லாமா? நீங்களும் சொல்லிட்டீங்களா?
ஆமா, அன்னைக்கே சொல்ல வேண்டிய விஷயத்த நீங்க வே- போயிட்டு
சரி,
போய் அவன் அவன் முட்டாத்தனமா கேட்குறான், சினி உலகமா தனி உலகமா?
தனிப்பட்ட ஒரு எம்பி கிட்ட நீங்க கொடுக்குறீங்க.
அந்த மீடியாவில் அவளாம் என்னைக்கு மீடியா வந்தான்?
அவங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், உங்க சங்கத்துடைய செக்ரட்டரி வேற.
கேள்வி கேட்குறான், நீங்க சொல்லி கேள்வி எழுதி கொடுத்து கேள்வி கேட்க சொல்றீங்களா?
நீங்க போய் அவருக்கு வந்து மீடியாவுடைய அட்டென்ஷன் வேணும்ன்றீங்க. நாங்க என்னைக்கு என்னைக்கு கேமராக்கு முன்னாடி வந்திருக்கோம்.
மீடியா
நாங்க நீங்க தான் அட்டென்ஷன் எதிர்பார்க்கணும் தவிர இங்க இருக்க பத்திரிகையாளர் யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க.
ப்ரெஸ்ஸுக்கு ப்ரெஸ்ஸுக்கு இன்னமும் இந்த மாதிரி கேள்வி, இன்னமும் இன்னமும் நீங்கள் ஹீரோயினை தூக்குற மாதிரி தானே சீன் வைக்கிறீங்க, இன்னமும் மரத்தை சுற்றி டியூட் போடுற சீன் தானே வைக்கிறீங்க.
இல்லை நீங்கள் கேள்வி சரி சரி நீங்கள் கேள்வி கேட்டு முடிச்சா எனக்கு பேச முடியும்.
அப்புறம் என்ன கேள்வி கேட்கறது? நான் சொல்லி முடிச்சிட்டேன்,
ஓகே,
ஏன் அன்னைக்கு உங்களுக்கு கேள்வியே கிடையாதுங்க.
இதுக்கு கேள்வியே இல்லை மேடம்.
உங்க பிஆர் வந்து சொன்னாங்க, கௌரி சங்கர்ட்ட கேளுங்க கேளுங்க கேட்டாங்க.
உங்க பி பிஆர் உனக்கு எத்தனை ஃபோன் பண்ணி எனக்கு போன என்ன திருப்பி வர வச்சாரு தெரியுமா?
ஏங்க ஒரே நிமிஷம். சரி, நீங்கள் ப்ரெஸ் மீட் எங்கள் படத்தை
Sir okay sir.
சார் தப்பா இருக்கு சார் இது.
இல்லை இல்லை சார், புரியுது.
எனக்கு கேள்வி கேட்க கேள்வி நாயகன்னு பேர் எடுத்தவன் நான்.
உங்க பிரஸ் மீட், உங்க இன்டர்வியூல, இந்த படத்தோட இன்டர்வியூ தான் நீங்க பேசுறீங்க, அதனால தான் இப்ப கேக்குறோம்.
எனக்கு கேள்வி கேட்க கத்துறீங்களா?
ஓகே, நான் இப்போ சொல்லலாமா?
நீங்க இதை அன்னைக்கே இங்கேயே முடிச்சுட்டு போயிருக்கலாமே மேடம்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன சொல்ல பேச விடலைன்னா நான் எப்படி பேசுறது?
இல்லை, அவ்வளோ அழகான நடிகை உங்களை நைன்டி சிக்ஸ்லேருந்து எவ்வளோ ஹீரோயினை நான் பாராட்டிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும்.
நான் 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 பேச விடலாமா சார்?
பேசுங்க பேசுங்க மேடம், பேசுங்க மேடம்.
நான் பேசுங்க, நீ பேச விடல என்ன? சரி, நீங்கள் அன்னைக்கு ஹீரோ கிட்ட கேட்டீங்க, ஆஹ் அவங்க இப்படி இப்படி அவங்கள தூக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளோ வெயிட்டு?
ஆ
அது ஒரு ஃபஸ்ட்டு Body Shaming.
ஆமாம், இது Body Shaming இல்லை.
அது பாடி ஷேமிங்னா நான் நீங்கள் பேசும்போது நான் உங்களை இன்டரப்ட் பண்ணல, நான் பேசுகிறேன், நீங்கள் இன்டரப்ட் பண்ணாதீங்க.
இன்னைக்கு கேட்ட பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங் மேடம். இன்னைக்கு இப்போ நீங்கள் தப்பாக சொல்றீங்க, அதனால சொல்றேன். இன்னைக்கு சொன்ன பாருங்க, உங்க ஹைட்டுக்கு ஏற்ற ஹைட் இல்லைன்னு சொன்ன பாருங்க, அதுதான் Body Shaming.
அதான் டைரக்டரோட சாய்ஸுங்க, நீங்கள் யாருங்க அதை கேட்கறதுக்கு?
தூக்குனது வெயிட்டு கேட்டால் பாடி ஷேமிங் கிடையாது.
அப்புறம் அப்புறம் நீங்க உங்க படத்துக்கு ஏன் எங்களை கூப்பிட்டீங்க?
உங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்
சரி, நீங்களே
சாய்ஸ் நீங்க.
மேடம்? இல்ல இல்ல, நீங்க ஜென்யூனா என்ன சொல்லணும்?
நடத்துங்க. என் நான் என்னை ஏன் இங்கே உட்கார வைக்கிறீங்க நீங்கள்?
நான் என்ன வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லணும்.
Sir okay.
இல்ல சார், இது தப்பு. இது ஏங்க அவன் போட்டிருக்கான் இந்த சினி உலகத்துல குண்டா, நான் குண்டா இருந்தான்னா ஒல்லியா இருந்தானான்ட்டு அவன் தான் உங்களை குண்டுன்னா.
இல்லை, அது என் சாய்ஸுங்க, நான் ஏன் வெயிட்?
நான் குண்டுன்ற வார்த்தையை ஒரு இடத்துலையும் பயன்படுத்தல.
நீ அவங்க எவ்வளோ வெயிட்டுன்னா அது ஒரு ரெ- ஒரு அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வின்னு சொல்லுவீங்களா?
நான் உங்கள்கிட்டயே சொல்கிறேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வி. ஸ்டூபிட்னா ஸ்டூபிட்னா என்னன்னு தெரியுமா?
அது என்ன கேள்வி அது? சார், நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்ல அது?
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக கேட்குறேன் சார்.
என்ன கேள்வி இல்ல அதை சொல்லுங்க.
நான் நான்- நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக பேசுறீங்க, நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
அதான் கேள்வி. அதான் உங்கள்கிட்ட ட்ரம்பை பத்தி மோடியை பத்தி கேட்க முடியுமா?
ஓகே ஓகே சரி
இல்ல ஜி, மரியாதைன்னு ஒண்ணு இருக்குது.
நீங்க தான் மரியாதை காமிக்கல.
மீடியா பிரஸ் சப்போர்ட்ன்ட்டு கேவலமா பேசினா
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்,
ஆனால்
சார்
ஒரே நிமிஷம்,
சதீஷ் எங்க?
புரிஞ்சுக்கலாம்
ஒரே நிமிஷம்.
சதீஷ் எங்க? Where is he?
Sir. நீங்களும் வந்து நீங்க சப்போர்ட் பண்ணி பேசுங்க.
நான் ஒரே நிமிஷம் சார்.
டேரக்டர் சார், நான் உங்களை குறைய சொல்லல.
அவர் பேசி முடிச்சல, நான் எனக்கு பேச முடியும்.
நான் நல்ல படம் எனக்கு நீங்க தப்பு அது.
Satish எங்க? சதீஷ், சதீஷ் எங்க?
ஒரே நிமிஷம்.
சொல்லுங்க சொல்லுங்க
நான் I am the only woman in this place. இப்படி கத்துறாரு இவ்வளோ இவ்வளோ. There's no woman here.
Madam. இங்க என்ன woman உமன்னா fifty percentage சேர்ந்து தானே மேடம்.
I am being targeted just because I am a woman. நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு பேசிக் respect காமிக்காம என்ன என்னை வச்சு கத்துறீங்க நீங்க.
Sir sir please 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 sir please.
ஏங்க என்ன எவ்வளவு கேவலப்படுத்திருக்கீங்க ஒரு மீடியாவில்? ஆ, எதுக்கு கேவலப்படுத்துறீங்க?
ஆமா, அப்புறம் ஒரு அப்படி ஒரு கேள்வி கேட்டா நான்
எதுக்கு கேவலம்?
Satish எங்க?
நான் அன்னைக்கு ஒன்றும் சொல்லலை சார்.
அப்படி ஒரு கேள்வி திருப்பி திருப்பி சொல்லாதீங்க மேடம், திருப்பி திருப்பி சொல்லாதீங்க.
சார், அன்னைக்கு நான் ஒன்றும் சொல்லலை. நான் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணேன். சரி, அது ப்ரா நான் அது- அந்த கேள்வி ப்ராசஸ் பண்ணுறதுக்கே அந்த டைம் எடுத்தது. அதனால தான் அன்னைக்கு நான் ஒன்றும் சொல்லலை.
Cool sir sir please.
ஆனால் என்ன, அது ஒரு mental health. Sir, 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 நான் சொல்கிறேன், don't interrupt me. நான் சொல்கிறது, everybody, every woman has a different body type. என்னோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் உங்களை ஒண்ணுமே சொல்லலையே சார்.
எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கும் எனக்கு.
நீங்க தூக்குன உங்கள்கிட்ட தான் வெயிட் கேட்டேன். நான் அவங்கள்ட்ட கேட்கவே இல்லை.
சார், அது என்ன பத்தி ஏன் ப- என்னை பத்தி கேட்டா அஹ், சொன்னா எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்காதா?
நீங்க தானே ஹீரோயின். நீங்க ஹீரோயின் தூக்கினா வெயிட் கேட்கல என்ன தப்பு இருக்கு?
ஆமா, அதுக்கு அதுக்கு நான் சி சி ஜீரோ சைஸ்ல இருக்கணுமா நான்?
ஏஜா கேட்டேன் நானு. வெயிட் கேட்கல என்ன தப்பு இருக்கு?
சரி, என்ன தப்பா?
உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கிறதா உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.
Okay sir.
Like, I would like to take this opportunity.
தப்பு இல்ல. நீங்க ஆக்சுவலா மன்னிப்பு கேட்கணும். நான் ஒரு பிரஸ் சம்பந்தப்பட்ட பிரஸ் வந்து மன்னிப்பு கேட்காம நான் உங்களை நிகழ்ச்சி நடத்தி
இல்ல, நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும்.
Sir Satish
விட்டு ஷோ போட விட்டு பேசுறேன்.
சார், நீங்க you not doing us a favour, okay?
தப்பா இருக்கு மேடம், தப்பா இருக்கு.
நாங்க ஒரு படம் பண்ணியிருக்கோம்.
என்ன சதீஷ் வந்தோடனே மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்க முடியும். நான் அதை செய்யல. ஏன்னா இது படம். நூறு நூறு கோடி ரூபா போட்டு நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க, அது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு. ஆனா அவங்க பேச திருப்பி திருப்பி என்ன என்னையே சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா சார், அந்த
நான் குண்டுன்ற வார்த்தையை நீங்க பேட்டி கொடுத்தீங்களா, அந்த ரிப்போர்ட்டருக்கு பாராட்டுனீங்கல்ல, அவங்க தான் எழுதிருக்காங்க. உங்களுக்கு tamil தெரியுமா? நான் குண்டா இருந்தா என்ன, ஒல்லியா இருந்தா உனக்கு என்ன அப்படின்ட்டு.
சரி, என் வெயிட் உங்க என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆ, என் வெயிட் உங்களுக்கு தெரி அது அதுதானே உங்க கேள்வி.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏன் அவங்க வெயிட் என்ன?
ஏன் இங்க ரசிகர்களா தாங்க எதிர்பார்க்கறான்.
அது என்ன ஒரு கேள்வி?
இங்க வந்து ரசிகர்களா தான் இருக்கும்.
இங்க இருக்கிற யாருக்கெல்லாம் அது எ- எப்படி அது படத்தோட ரெலவெண்டா இருக்கு?
இது எதிர்பார்க்கற ரசிகரோட கேள்வி.
அது ரெலவெண்டா இல்ல படத்துக்கு, அது ரெலவெண்டாவே இல்ல.
இது ரசிகரோட கேள்வி. அம்மா, உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குமா?
என்னோட வெயிட் தெரிஞ்சுட்டு
நீங்க குண்டா இருக்கிறதா அதை ஒத்துக்கோங்க.
sir sir please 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 please
நான் நான் அது என்னோட சாய்ஸுங்க. நான் குண்டா இருப்பேன், நான் ஒரு எண்பது கிலோ இருப்பேன்.
இருந்துட்டு
sir
அது அது நான் என்ன
போங்க.
sir
பண்ணுவேன்?
பார்க்குற ரசிகன் நான்
நான்
sir sir please sir.
சொல்றேன்.
என்னோட டேலண்ட்டை தான் நான் பேச வைப்பேன். I don't need your validation,
I know.
Okay
okay?
இங்க பாருங்க மேடம், திருப்பி திருப்பி சொல்லாதீங்க.
sir, please sir, please please
நான்
சரி, ஓகே ஓகேம்மா,
I
கேட்ட சார்
கேன்சல்.
sir, please please sir, தயவு
am working hard. நான் நீ
நீங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
செஞ்சு தயவு செஞ்சு please please please.
என்னோட டைம் என்னோட Career டைம்லைன் பார்த்தீங்கன்னா, I work, I have chosen characters
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. படத்தை பத்தி தான் கேள்வி.
Okay sir, நம்ம படத்தை பற்றி பேசுவோம் sir.
that are career oriented. நான் I
Please please
சரி, okay okay
don't want to be a commercial heroine.
please please.
மா, ஓகே ஓகே, movie பற்றி
Okay
என்ன ஓகே ஓகே?
போயிடலாமா? இல்லை இல்லைம்மா,
அவங்க கத்துறாரு எல்லாரும்.
இல்லை இல்லை, விடுங்க.
But I have a perspective, right?
உன்னோட உன்னு உன்னோட எக்ஸ்பிளைன் நீ என்ன சொல்லணுமோ சொல்லிடு.
Everyone is silencing me here.
அவரோட உன்னோட
அது எப்படி இன்டர் பண்ணிட்டே கத்திக்கிட்டே இருக்காரு?
மேடம் சைலண்டா இருக்கீங்க. இங்க ஒரே பொண்ணு நான்
இல்லைம்மா.
I am saying with All to all the press here, with all due respect, with all due respect, நீங்க எல்லாரையும் நான் general ஜெனரலைஸ் பண்ணல.
சொல்றீங்களா, அங்க ஒரு இந்த தாக்கு தாக்குறீங்க. ஒரு ரிப்போர்ட்டரா நீ வந்து பிரஸ் support பண்ணுன்றீங்க.
I am not generalizing, I am not, but normalizing body shaming, அது ஏன் ஒரு ஆக்ட்ரஸஸ்க்கு எப்பவுமே ஃபீல் ஆகுது?
இங்க யாரோ ஒருத்தர் தான் அதர்ஸா இருக்க முடியும். அந்த others நான் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறது தப்பா இருக்கு சார்.
எப்பவுமே அது கேள் கேள்வி ஏன் வந்துட்டு இருக்கு?
மேடம், அவரு அந்த மாதிரி கேள்வி
ஆ,
நான் அந்த அதர்ஸ்லாம்
கேட்கறது
என்னோட வெயிட் அன்னைக்கு அந்த பிரஸ் என்னோட வெயிட் கேட்டாங்க.
கேட்கல, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
என்னோட வெயிட் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
சரி, ஓகே ஓகே டன் டன்.
வெயிட் கேட்பாங்க.
ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
சிரிச்சு தான் கேட்டிருந்தாரு.
அது எனக்கு காமெடியாவே தோணலைங்க.
ஏங்க நீங்க hero Hero அக்கானாரு ஹீரோ.
Stop normalizing body shaming. அது அது என்ன பத்தி கேட்டாங்க, நான் பேசுவேன்.
நீங்க கோவப்பட்டு
அது எனக்கு அப்படி தோணல, அது ரெலவெண்டாவே இல்ல. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
கோவம் தெரியுமா மேடம்?
என்ன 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 ஒரு நிமிஷம்.
உங்களுக்கு கோவம் அக்கான்னு சொன்னார் ஹீரோ.
என்னோட என்னோட கேரக்டர் பத்தி ஏதாச்சும் கேட்டாங்களா அந்த பிரஸ் மீட்ல? நைன்டி சிக்ஸ் இல்ல, அதர்ஸ் அதர்ஸோட கேரக்டர் பத்தி ஒன்னும் கேட்கல. நான் ஒரு டாக்டரா, நீங்க ஒரே நிமிஷம், நான் ஒரு நீங்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி பேசுறது?
ஏய் இரு இருப்பா இருப்பா. ஒன்று அவங்க சொல்றதை கேளு, அத்ததை நீ சொல்லு. ஆ ஏய் ஏய், ஒரு நிமிஷமா இருமா, இரு இருப்பா இருப்பா இருப்பா.
அதர்ஸ், ஒன் செகண்ட், அதர்ஸோட பிரஸ் மீட்ல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ். நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளோ, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணியிருக்கேன் அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட்டு தான் தெரியணும். அது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்?
ஏன் அது உங்களுக்கு கேட்டேனே, அதர்ஸ்னா நம்ம தப்பு கேட்டேனே நான்.
அது கியூட்டா இருக்கு, பப்ளியா இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரிய வேணாம்.
சார் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டேன் உங்களுக்கு?
ஹீரோ கிட்ட கேட்க கேட்குறாரு என்னோட வெயிட் என்னன்னு.
ஜீரோ கொஸ்டின்றாங்க.
என்கிட்ட எதுவும் கேட்கல. என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்னன்னு.
இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கல, இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கல.
அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது தப்பு தாங்க. அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தான். அதனால தான் நான் இப்போ ரியாக்ட் பண்றேன்.
அவர் அக்கான்னு சொன்னாரு, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஆ,
ஹீரோ அக்கான்னு சொன்னாதான் உங்களுக்கு கோவம். அந்த கோவத்தை என் மேல காமிச்சீங்க.
அது என்ன பதில்? அது அவரோட,
விட அக்கான்னு சொன்னாங்க பெரிய இது.
சரி, அது அவரோட ஒப்பீனியன்.
ஹீரோயினா நடிச்சவங்க அக்கான்னு சொன்னாங்கன்னா நீங்க கோவப்படல, அவரும்
ஆனா ஆனா அவங்க வெயிட் என்ன, அவங்கள எப்படி தூக்குனீங்க? நெக்ஸ்ட் நீங்க வேற என்னெல்லாம் கேட்பீங்க?
ஆ அண்ணா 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 சரி அண்ணா, கார்த்தினா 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 சரி ஓகே
நீங்க இப்படி செக்ஷுவலைஸ் பண்றீங்க ஒரு ஃபீமேல் கேரக்டர்ஸ, அது எப்படி கரெக்டா இருக்கும்? என்ன வே அது நீங்க இங்கிலீஷ்ல கேட்டீங்க என்ன வெயிட்னு.
என்ன கேள்வி?
என்ன எனக்கு tamil தெரியாது, நான் இங்க தான் படிச்சது.
ஆமா,
சரி கா கார்த்தினா Karthi
அப்படி just because I'm not from don't, எனக்கெல்லாம் தெரியும் இது ஜேர்னலிசமே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பண்றது ஜேர்னலிசமே இல்லை.
சரி மா இரு இரு.
உங்க உங்க ப்ரொஃபஷனுக்கு அது ஒரு டிஸ்கிரேஸ்.
ஏ மா ஒன் செகண்ட் ஒன் செகண்ட் இருப்பா. மா படம் படத்தோட கேள்வி இருப்பா. படத்தோட கேள்வி எதனா இருக்கா? மா படத்தை பத்தின கேள்வி இருக்கா? இரு இரு அரவிந்த். ஏ இருப்பா, சைலன்ஸ். படத்தோட கேள்வி எதனா இருக்கா? படத்தை பத்தின கேள்வி இருக்கா? படத்தை பத்தின கேள்வி எதனா இருக்கா? ஆ படத்தை பத்தின கேள்வி கேளுமா. ரே ஆ அதான் அப்போ படத்தை பத்தின கேள்வி உங்களுடைய ஒப்பீனியன் சொல்றதுன்னா சொல்லுங்க, படத்தை பத்தி போயிடுவோம்.
எல்லாரும் கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகிட்டு பேசுவோமே. ஏன்னா நம்ம எல்லாரும்.